வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. நம்ம ஹோட்டல்ல டிஃபன்லாம் சாப்பிட போனோம் அப்படின்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி இது எல்லாத்தோடையும் நமக்கு ஒரு புதினா சட்னி வந்து சர்வ் பண்ணுவாங்க. அது ஹோட்டல்ல வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம பண்ணும்போது எக்ஸாக்டா அதே மாதிரி வரலையோ அப்படின்னு நமக்கு தோணும். வேற என்ன சேர்க்கிறாங்க அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணும். ஆனா இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல ஹோட்டல்ல எல்லாம் சர்வ் பண்ற மாதிரி அதே மாதிரி புதினா சட்னியை இந்த கிரீன் கலர் மாறாம டேஸ்டியா வந்து எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஈவன் சப்பாத்தியோட கூட ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா ஹோட்டல் எல்லாம் சர்வ் பண்ற மாதிரி புதினா சட்னி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பு நல்லா செவந்து வரட்டும். கடலைப்பருப்பு பாருங்க லேசாக செவக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா அந்த எண்ணெயில பொரிஞ்சு வரணும். அதனால தான் நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் ரெண்டு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அரை இன்ச்சு இஞ்சி தோல் சீவிட்டு ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக புளி, ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். அரை டீஸ்பூன் தனியா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா அதிகமான பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லை காஞ்ச மிளகா சேர்க்காம வெறும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஒரு பஞ்சு புதினா. இந்த இலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணீரை வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் துணியில ஏதாவது இப்படி விரிச்சு போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாமே கொஞ்சம் காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா நல்லா இருக்கும், நல்லா வதங்கும். அப்படியே ஈரத்தோடு அப்படியே நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா சரியா வந்து வதங்காம கலர் மாறி போயிடும். இப்போ லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இந்த தண்டோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். புதினா கொத்தமல்லி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் எல்லாத்தையும் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அப்போதான் சட்னியோட கலரும் வந்து நல்லா வரும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கடைசியாக சேர்த்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
புதினா நம்ம போடும்போது அப்படியே கடாய் ஃபுல்லாக இருந்தது. வதங்கினதுக்கப்புறம் பாருங்க கொஞ்சம் ஆயாச்சு. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கம்மியாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புதினா சட்னியோட கலர் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா க்ரீனாக வந்திருக்கு. இந்த மாதிரி வதக்கி அரைச்சோம்னா இந்த கலர் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இந்த கலர்ல இருக்கும். இந்த மாதிரி லேசாக கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கணும். அப்பதான் டிஃபன் தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சியும் இது கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி சட்னியாக இருக்கக்கூடாது. இது நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புதினா சட்னிக்கு தாளிச்சிடலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு செவந்து வந்ததும் ஒரு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். இன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னி அரைச்சிருக்கோம். பாருங்க சூப்பராக வந்திருக்கு. நல்லா கம கமான வாசனையாகவும் இருக்குது. லேசாக சுற்றி ஸ்க்ராப் பண்ணிட்டு இப்படி தட்டணும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க அழகாக வந்துடும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்னைக்கு எங்கள் வீட்டு டிஃபன் டம்ளர் இட்லியும் தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னியும். வாங்க இந்த புதினா சட்னியை இந்த டம்ளர் இட்லியோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து சாதாரண நம்ம பிளெயின் தோசை, ஊத்தப்பம் எல்லா டிஃபனோடையுமே இந்த புதினா சட்னி வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அட்டகாசமாக இருக்குது. நல்லா அந்த புதினா ஃப்ளேவரோட நம்ம அதில் சேர்த்துருக்கிற வெங்காயம் நம்ம அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கலரும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் மாறாமல் பார்த்தாலே சாப்பிடணும் அப்படின்னு டெம்டார அளவுக்கு இருக்கு. ஹோட்டலில் பண்ணுற மாதிரி அதே மாதிரி நம்ம அரைச்சிருக்கிறதுனால நான் இதில் பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் பூண்டு சாப்பிட மாட்டீங்கன்னா பூண்டை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வெங்காயம் சேர்த்தாதான் இது நல்லா இருக்கும். அடிக்கடி வந்து நம்ம டிஃபனுக்கு மற்ற சட்னிலாம் பண்ணுற மாதிரி இந்த புதினா சட்னி நம்ம பண்ணி சாப்பிட்டோம் உடம்புக்கும் நல்லது, நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், குவிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாம். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்து நம்ம போட்டதுனால லேசாக ஒரு கொர கொரப்பாக நம்ம வேற அரைச்சிருக்கோமா, சட்னி வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கு. இது வந்து இந்த சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவும் அரைச்சிக்கணும். அப்போதான் வந்து நல்லா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த புதினா சட்னியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எந்த டிஃபனுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.